நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஜவ்வரிசி குழி பனையாரம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி ரெண்டுமே ஈக்குவலாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறி வந்த உடனே அதை பச்சரிசியை மட்டும் தனியாக அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியும் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூட இட்லி மாவு ஒரு ரெண்டு கரண்டி இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஜவ்வரிசி குழி பனையாரம் நல்லா புளிப்பாக இருக்கணுன்றக்காக. கூடவே சோட்டா மாவு உப்பு போட்டு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, துருவின கேரட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி அந்த மாவுலேயே சேர்த்துருங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குழிப்பணியார தட்டில் ஊற்றி எடுத்து சுட சுட பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான snacks ரெசிபிக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.